அளவுக்கு மிகப்பெரிய அளவுல எலும்புகளுடைய பலத்தை ரீஸ்டோர் செய்யணும்னா பிரண்டை மிகச்சிறந்த உணவு. அதுல சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். ஆனா பிரண்டை செய்ய தெரியணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பிரண்டை வந்து செய்ய தெரியாம செஞ்சு பிரண்டை சாப்பிட்டு எனக்கு வந்து அரிப்பு வந்துருச்சும்பாங்க. பிரண்டையை எடுத்து அதுல இருக்கக்கூடிய நாரை பதமாக உரிச்சு அதை நல்லா நல்லெண்ணெயில போட்டு வதக்கி வதக்கி எடுக்கக்கூடிய பிரண்டையை நம்ம அரைச்சி சாப்பிட்றோம்னா இன்றைக்கு எலும்புகளை பலமாக்க நீங்க பல ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய கால்சியம் மாத்திரைகளை விட பிரண்டை பயங்கர சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நான் திரும்பவும் சொல்றேன், வீட்டு மாடி தோட்டம் வைத்திருக்கக்கூடிய, வைக்கணும்னு எண்ணத்துல இருக்கக்கூடிய நீங்க யாரா இருந்தாலும் சரி, கரிசலாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை, பிரண்டை கீரை, இது மூணும் இல்லாம உங்களுடைய வீட்டு மாடி தோட்டத்தை ஃபார்ம் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க அதை செஞ்சீங்கன்னா சும்மா வாரத்துல 2 முறை ஒரு 4 துண்டு பிரண்டை எடுத்து வெண்ணெயில வதக்கி துவையலா பண்ணி